முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள பேரறிவாளனுக்கு இன்னும் ஓரிரு நாட்களில் பரோல் கிடைத்துவிடும் என்று அவரது வழக்கறிஞர் சிவகுமார் தெரிவித்துள்ளார். பேரறிவாளனை பரோலில் விடுவிக்க சட்டத்தில் இடம் இருப்பதாகவும் அது தொடர்பாக உள்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் எழுதியிருப்பதாகவும் தமிழக சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டிய சிவகுமார், இதன் காரணமாக ஓரிரு நாட்களில் பரோல் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்படி பேரறிவாளன் பரோல் வழங்க சட்டத்தில் இடம் உள்ளது அப்படிங்கிற வார்த்தை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அட்வொகேட் ஜெனரல் இந்த மாதிரியான சட்ட ரீதியான நபர்களோடு தொடர்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்ட ரீதியாக பேரறிவாளனுக்கு இங்கே இடம் உள்ளது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி தெளிவுபடுத்தியிருக்காரு. அதனால் சட்ட ரீதியான தொடர்பு இருக்கிறதுனால நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரறிவாளன் பரோலில் சீக்கிரமாக வெளியே வருவாருங்கிறது எங்களோட நம்பிக்கையாக இருக்குது.